அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இறை நேசர்களை நேசம் வைப்போம், இறை நெருக்கத்தை பெற்றுக்கொள்வோம். ஷரியத்திலே மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில விஷயங்களை இந்த உலகத்தில் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அந்த மறைவான விஷயத்தை அல்லாஹ் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் அறிய முடியும், யாராலும் அறிய முடியாது. என்ன விஷயங்கள்? முதலாவது, ஜும்மாவுடைய நாளில் துவா கபூலாக்கப்படுகின்ற நேரம் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான், எப்பன்னு தெரியாது. அதேபோல் தஜ்ஜாலுடைய வருகை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான், எப்பொழுதும் தெரியாது. அதேபோல் யஅஜூஜ் மஅஜூஜுடைய வருகை அதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான், எப்பொழுது என்று தெரிய முடியாது. அதே போன்று ஹிதர் அலிஸ் அவர்கள் அல்லாஹ் இந்த உலகத்தில் அனுப்பி வைத்திருக்கிறான். அவர்கள் இந்த உலகத்திலே ஹயாத்தா இருக்கிறாங்க, உலகத்தில் அவர்கள் பிரவேசம் செய்து கொண்டே இருக்கிறார்கள், அதையும் அல்லாஹு தஆலா மறைத்து வைத்திருக்கிறான். அதே போன்று இஸ்முல் ஆலம் என்று ஒன்று இருக்கிறது. என்ன இஸ்முல் ஆலம்? அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹுடைய திருநாமங்கள் மொத்தம் நூறு. இப்போ குரான் ஓதுனவங்களுக்கு தெரியும், குரானுடைய முதல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தொம்போது பெயர்கள் அதில் எழுதப்பட்டிருக்கும். இப்போ நூறு பேரில் தொண்ணூ நூறு பேர் எழுதாமல் ஒரு பெயர்கள் விடுபட்டு தொண்ணூற்றி ஒன்பது பெயர்கள் அதில் எழுதப்பட்டிருக்கும். அந்த ஒரு பெயர் என்ன, அதுதான் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான், அதுதான் இஸ்முல் ஆலம். அதை பற்றி கௌசனா முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலான் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இஸ்முல் ஆலம் என்பது என்ன என்று சொன்னால் அல்லாஹ் என்கிற வார்த்தையை தான் இஸ்முல் ஆலம். நீங்க அல்லாஹ்வை நேசம் கொண்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி உள்ளபூர்வமாக அல்லாஹ்வை கல்பில் நினைப்பது தான் இஸ்முல் ஆலம் என்பதாக கௌசனா முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலான் அவர்கள் அவருடைய வரலாற்றை எழுதுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நேசர்களை நேசம் கொள்கின்ற தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.